Autobiography of a Yogi 15 வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு இந்த நூல் வந்துச்சு. நான் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த திராவிட சாத்தான் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ நான் இந்த நூலை படிக்கிறப்ப நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, இது ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கான நூல் கூட கிடையாது. இது வந்து இந்தியாவிலேருந்து எழுதப்பட்ட ஒரு யோகியோட வரலாறு கூட கிடையாது. ஏன்னா அவர் இங்கே அமெரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்து இங்கு தெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்றது எல்லாருக்கும் உணர்த்திய ஒரு மகானவர். அப்போ இந்த நூலில் இருந்து நிறைய தகவல்கள் எனக்கு விடையளிக்க ஆரம்பிச்சிச்சு. என் வாழ்க்கையில் நிறைய கேள்விகள் இருந்துச்சு. நான் ரொம்ப முக்கியமான அந்த கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது இல்லையா? இந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்னா, நான் எதற்காக வந்தேன் அப்படின்றதுக்கான விடை இந்த நூல்லேயே இருக்குது. அது பக்கத்தில் கூட இல்லை. அதாவது நான் வந்து ஒரு பக்கம் பக்கமாக இருக்கும், பாகம் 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 1 பாகம் 2. இந்த நூலில் ரெண்டாவது பக்கத்தில் இப்படி திறந்தோடனே அதுக்கு ஒரு சின்ன ஒரு இதில் அந்த இடத்துல இருக்குது. இந்த நூலை வைக்கிறப்ப முடிச்சுட்டு என்னடா இன்னும் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு the answer அப்படின்னு இவரை பற்றி ஒரு திரைப்படம் ஒன்று இருக்கும். வெள்ளைக்காரர் வந்து இந்த சாமி யோகானந்தரை பார்த்து இறைவனை தேடி அதுக்கான விடையை அவர் கண்டுபிடிக்கிறத பற்றி அதை கூட போய் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த இது வந்துருச்சு.